கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் பரப்புரை கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் ஒவ்வொரு இறப்புக்கும் பின்னால் உள்ள கதையும் மனதை ரணமாக்கும் வகையில் உள்ளன. செப்டம்பர் 27ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு கரூரில் தவெக தலைவர் விஜய் பரப்புரை செய்து கொண்டிருந்த போது கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் சிக்கி பலரும் மயக்கமடைந்த நிலையில் 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு அருகே உள்ள ஒத்தப்பட்டியை சேர்ந்தவர் 26 வயதான தாமரை கண்ணன். இவர் கரூரில் தங்கி இன்டீரியர் டெக்கரேஷன் நிறுவனத்தில் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். தாமரை கண்ணனுக்கு தீபா என்ற மனைவி உள்ளார். தீபா தற்போது 9 மாத கர்ப்பிணியாக உள்ளார். கடந்த மாதம் தீபாவுக்கு வளைகாப்பு முடிந்து சேவைக்காரன்பட்டியில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். இந்நிலையில்தான் தாமரை கண்ணன் கரூரில் நடைபெற்ற விஜயின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்றார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி தாமரை கண்ணன் பரிதாபமாக பலியாகினார். இறந்த தாமரை கண்ணனின் உடல் ஒத்தப்பட்டியில் உள்ள மயானத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அவரின் உடலுக்கு உறவினர்கள், ஊர் மக்கள் பலரும் கதறி அழுதபடி அஞ்சலி செலுத்தினர். ஊரிலிருந்து வந்த நிறைமாத கர்ப்பிணியான அவரது மனைவி தீபாவும் கணவரின் உடலை பார்த்து கதறி அழுது மயங்கி விழுந்தார். இந்த காட்சிகள் காண்போரை கண்கலங்க வைத்தது. அதேபோல திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியாம்பாறை அருகே வடக்கு தளிப்பட்டியை சேர்ந்தவர் 35 வயதான சங்கர் கணேஷ். இவருக்கு மல்லிகா என்ற மனைவியும் 2 பிள்ளைகளும் உள்ளனர். சங்கர் கணேஷ் கரூரில் தனியார் பின்னலாடை நிறுவனத்தில் டெய்லராக பணியாற்றி வந்தார். தினமும் வீட்டிலிருந்து பேருந்து மூலமாக கரூருக்கு வேலைக்கு சென்று வந்தார். இந்நிலையில்தான் அவரும் கரூரில் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி அவர் உயிரிழந்தார். ஊருக்கு கொண்டு வரப்பட்ட அவரின் உடலுக்கு உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் அஞ்சலி செலுத்தினர். வேலைக்கு சென்ற தொழிலாளி வீட்டிற்கு பிணமாக வந்ததால் வடக்கு தளிப்பட்டி கிராமமே சோகத்தில் மூழ்கியுள்ளது.